அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம முந்திரி பருப்புலேருந்து ஒரு கூட்டு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். முந்திரி பருப்பில் கூட்டாக நம்ம பாயசம் அந்த மாதிரி இருக்குது தானே, தாளிக்கிறதுக்கும் ஸ்வீட் செய்கிறதுக்கு தானே பயன்படுத்துவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் அருமையான ஒரு கூட்டும் செய்யலாம். இதுக்கு வந்து நம்ம பச்சை முந்திரி பருப்பை நான் எடுத்திருக்கேன். இது வந்து சீசன் முடிகிற டைமில் அந்த பச்சை கொட்டைகளை வந்து நமக்கு விற்பனைக்கு வரும். அந்த கொட்டைகளை அரிஞ்சு அவங்க இந்த மாதிரி பருப்பை மட்டும் எடுத்து தோலோடு நமக்கு கொடுப்பாங்க. இந்த பருப்புகளை வச்சு தான் இப்போது நம்ம கூட்டு செய்ய போகிறோம். பச்சை முந்திரி கொட்டையிலேருந்து எடுக்கப்பட்ட பருப்பு வந்து இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா வெந்நீரை கொதிக்க வச்சு அதை விட்டு இதில் ஊற்றி கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்க போகிறோம். இது எதுக்காகனா இந்த தோலை நம்ம உரித்து எடுக்கணும். பச்சை முந்திரி பருப்பில் இருக்கிற தோலை வந்து உரித்து எடுக்கிறதுக்கு கடினமாக இருக்கும். அதனால தான் இந்த ப்ராசஸை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ பாருங்கள், அது முழுகிற அளவுக்கு வெந்நீரை வந்து நல்லா சூடு பண்ணி ஊற்றி மூடி வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் இதே ஸ்டேஜில் இருக்கட்டும். அதுக்கு பிறகு பார்க்கலாம். 10 நிமிஷம் ஊறின பிறகு இப்போ திறந்து பார்க்குறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்குது. இது இளம் சூடாக இருக்குது தண்ணி. இப்போது இந்த பருப்பை எடுத்து 2 விரலால் நம்ம பிதுக்கும் பொழுது தோல் தனியாக பருப்பு தனியாக வெளியில் வரும். பாருங்கள், இதுதான் சரியான பதம். இந்த மாதிரி அந்த ஊறி இருக்கிற எல்லா பருப்பையுமே தோல் தனியாக பருப்பு தனியாக எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், நான் இந்த மாதிரி தோல் எல்லாத்தையும் பிரித்து எடுத்துட்டேன், தனி பருப்பாக எடுத்துட்டேன். இதை நீங்கள் முழு பருப்பாக கூட போட்டு கூட்டு வைக்கலாம், இல்லை சின்ன சின்ன துண்டுகளாக உடைச்சி கூட நம்ம இதை கூட்டு வச்சுக்கலாம். நான் இப்போ பருப்பை வந்து அப்படியே தான் போட போகிறேன். இப்போ பருப்பை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை பாருங்கள், இதுதான் வந்து அந்த ஊறின தண்ணி. இதை டிஸ்கார்ட் பண்ணி இதை ஊற்றிடணும். தோல் இது பிரித்து எடுத்த தோல் இது. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு இதை மூணையும் சேர்த்து கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதித்ததும் இதில் வந்து நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்புகளை சேர்த்துடணும். இது காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் இப்போ இதில் வந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன் மிளகாய்த்தூள். இது வந்து சாம்பார் தூள், நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய்த்தூள் தான் நான் போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நல்ல காரசாரமாக வேணும்னா நீங்கள் ஒரு 1.5 to 2 teaspoon வரைக்குமே போட்டுக்கலாம். இப்போ அந்த பருப்புகளை போட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சிடணும். பருப்பு ஏற்கனவே வந்து நல்லா வெந்நீரில் ஊறி இருக்கிறதால சீக்கிரமே வெந்துடும், ரொம்ப நேரம் தேவைப்படாது. இது வேகிறதுக்குள்ளேயே நம்ம பருப்பை வந்து தனி குக்கரில் வந்து குக்கர்லேயோ இல்லை அடுப்புலையோ வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். துவரம் பருப்பு தான் இதுக்கு சேர்க்கணும். அதனால் நான் அதை தனியாக வேக வச்சு எடுத்து மசிச்சு வச்சுக்கிறேன். இதில் நான் காய்கறி எதுவும் சேர்க்கலை. ஆனால் இதில் கத்திரிக்காய் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி சேர்த்தாக்கா சுவை வந்து நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் சேர்த்து பண்ணலாம்.
5 நிமிஷத்துலேயே பருப்பு வந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்திருக்குது. இந்த சமயத்தில் நான் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற துவரம்பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். பருப்பை சேர்த்து தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைனாக்கா இருக்கிற தண்ணியே போதுமானது. இது வந்து நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வரணும் அப்படின்றதுக்காக வெறும் அரிசி மாவு இருக்கு இல்லையா, கூட்டு மாவுன்னு சொல்லுவோம், அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் இதில் சேர்த்து கிளறி விடுறேன். இதை வந்து நீங்கள் தேங்காய் எதுவும் சேர்க்க தேவையில்லை, வெறும் அரிசி மாவு மட்டும், அதாவது ரொம்ப தண்ணியாக இருக்கிற பட்சத்தில் அதை சேர்த்து கிளறலாம், இல்லைன்னா தேவைப்படாது. பருப்பு சேர்த்து ஒரு 2 கொதி வந்த பிறகு இதை தாளிப்பு செய்யணும். தாளிக்கிறதுக்கு நம்ம தாளிப்பு வடகத்தை தான் பயன்படுத்த போகிறோம். ஒரு தாளிப்பு கரண்டியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்பு வடகம் நம்ம குண்டு குண்டாக உருண்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு அரை வடகத்தை தூள் பண்ணி சேர்த்து மிதமான தீயில் நல்லா பொரிஞ்சதும் இந்த கொதிச்சிட்ருக்கிற கூட்டில் சேர்த்து நல்லா கிளறி விட்டு இறக்கிடணும். இப்போது சத்தான சுவையான முந்திரி பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நீங்கள் சூடான சாதத்தில் நெய் சேர்த்து இப்போ செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இதை சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் பயன்படுத்தலாம். குறிப்பாக புளிக்குழம்பு, காரக்குழம்புக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லா சூட் ஆகும். முந்திரி பருப்பை பயன்படுத்தி இந்த மாதிரி கூட்டு மட்டும் இல்லை, நம்ம உருளைக்கிழங்கு காரக்கறி செய்யும்போது கூட சேர்த்து செஞ்சோன்னா நல்லா சுவையாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க இந்த மட்டனோடெல்லாம் சேர்த்து சமைச்சு சாப்பிடுவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.